ஹே காய்ஸ், ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சும்மா தோட்டத்துக்கு வந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே களைச்செடிகள் தான், சரிங்களா? ஒன்று கூட வரப்பில் நல்ல செடிகள்லாம் கிடையாது. ஆனால் எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து பூத்துருக்கு. நான் அதை காட்டுறேன். எனக்கு அதை பார்த்த உடனேவும் மருந்தடிக்கலான்னு வந்தேன். அதை அப்படியே பேக்கில் கீழே இறக்கி வச்சுட்டு நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். லைக் பார்த்துருவோம், இது என்ன செடி அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை மட்டும் காட்டுறேன். இது ரொம்ப பக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வகையான பூக்கள் வந்து பூத்துருக்கு. அதில் இப்போ தான் ஒரு தேன் தேனீகள்லாம் இப்போ தான் தேன் குடிச்சிட்டு போகுது. நான் சும்மா ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன். அது ரொம்ப க்ளோஸ்அப் ஷாட்டில் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஊதா கலரில் ஒரு பூ பூத்துருக்கு. இது ரொம்ப அழகாக இருக்குது. இது களைச்செடி தான். ஆக்சுவலாக இதுங்கெல்லாம் கீரை தான். இது சமைச்சு சாப்பிடுவாங்க. இதோ இது ஒன்றா, இது இது வந்து பர்பிள் கலரில் இருக்குது. லைட்டாக அந்த ஊதா கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலரில் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே இந்த இது பாருங்களேன், இது ரொம்ப அப்படியே ஆசமாக இருக்குது. இது வந்து இதுங்களோட காய். இது வந்து கீழே விழுந்து மறுபடியும் திரும்பி முளைக்கும். பட் ஆனால் இதோட ஃப்ளவரை பாருங்கள். அடுத்தது படியாக நம்ம பார்க்க போகிறது ஒரு எல்லோ கலர் பூ. இது வந்து ஒரு முள் செடி. இது வந்து இதில் நிறைய முள் வரும். இது நல்லா குத்துச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். பட் ஆனால் அதோட பூவை பாருங்களேன், எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது இந்த செடி. இந்த செடி இந்த பூவை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஏன்னா அது வீட்டு ஓரத்துலேயே முளைக்கும். இது வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்கிற ஒரு செடி. ஸோ இதில் இதோட இலைங்க வந்து இதுதான். நம்ம இதோட இலைங்க வந்து இப்படி தான் இருக்கும். சின்ன வயசில் காயம் பட்டுருச்சுன்னா இதை நல்லா கையில் வச்சு நசுக்குனாலே நல்லா சாறு வரும். அதை எடுத்து நீங்கள் அந்த காயத்து மேலே போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். இது உண்மையாகவே மெடிசினல் பிளான்ட்டு. இது ரொம்ப நல்லா மெடிசினலாக வேல்யூ இருக்கிற பிளான்ட்டு. ஆனால் சும்மா குப்பை மாதிரி இருக்குங்கிறத இதோட மகத்துவம் நிறைய பேர்த்துக்கு தெரியல. அடுத்தது வந்து இது, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. பட் ஆனால் இது வந்து மாடுங்க சாப்பிடாது இந்த இந்த செடியை.
ரைட்டா? எத்தனாச்சு? இது பர்பிள் கலரில் இருக்கிற ஒன்று, இந்த பிங்க் கலரில் இருக்கிறது ஒன்று, அண்ட் then வந்து ஆ இந்த எல்லோ கலரில் இருக்கிறது ஒன்று. அது டேய் அப்பா, இந்த ஷார்ட்டை பாருங்கள். நானும் எதிர்பார்க்கவில்லை. அப்படியே ஃபோட்டோ எடுத்துப்போம். தம்ப்நெயிலே இதுதான். அடுத்தபடியாக பார்த்தா இது வந்து புளிச்சக்கீரை செடி. இது ஒன்றும் பூ வைக்கல ஆக்சுவலாக. ஏன் திடீர்னு இப்படியாச்சு? Okay right. இது வந்து புளிச்சக்கீரை செடி. பட் இதுவும் ஒரு களைச்செடி தான். பட் ஆனால் இதோட பூவை பாருங்களேன். கே ஏதாவது ஃபோனில் எடுக்கிறதுனால இதோட டீட்டெயில்ஸ் அதிகமாக தெரிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கு தான் ஜூம் ஆகுது. இங்கே பாருங்கள், ஒரு வண்டு வந்து தேன் குடிச்சிட்டு ஆஹா போயிடுச்சு. இதோட என் ஃபோனோட குவாலிட்டி அவ்வளோதான். அதனால் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. பட்டு நல்லபடியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இதை அப்லோட் பண்ணும்போது. அடுத்தபடியாக பார்த்தா இந்த வெள்ளை கலர் பூ. இதெல்லாம் வேலி ஓரத்தில் இருக்குது. பார்க்குறதுக்கு இதோட பழத்தை வந்து நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது பழுத்ததுக்கப்புறம் இது பார்த்தா வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். வெள்ளி வெள்ளரிக்காவோட மினி வெர்ஷன் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ளூ கலர் இருக்கிற ஒரு இது. மாசா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? இயற்கை எவ்வளோ அழகானது அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் இதுங்கெல்லாம் கலைச்செடி. ஓகே, பட் ஆனால் இதுங்க எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னா, இவ்வளோ நேரம் பார்க்குறேன், இவ்வளோ நேரமும் தேனீங்க வந்து இதில் தேன் குடிச்சிட்டு தான் போகுது. நமக்கு பயன்படலை அப்படின்றதுனால நம்ம பல வகையை படுத்தி வச்சுருக்கோமே தவிர இயற்கையில் படைக்கப்பட்டது எதுவுமே வேஸ்டெல்லாம் கிடையாது. அடுத்தது வந்து இந்த கீரை, இதோட பூவு.
ஆடாமல் இருந்தால் பரவாயில்ல. சரி, ஜூம் இன் பண்ணி பார்ப்போம். வாவ், லிட்ரலி ஆசமாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது கைஸ். அப்படியே திரும்புனா இது வந்து நம்ம கத்திரி செடியோட ஃப்ளவர். வாவ், நல்லா இருக்குல்ல? அப்படியே இந்த பக்கம் திருப்பினால் இது நம்ம தக்காளி செடி. இன்னும் ஒன்றோட நம்மளை பார்த்த மாதிரி இல்லை. ஆ, இது வந்து நம்ம தக்காளி செடி. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த மினி வர்ஷன் காயின்னு சொன்னார் இல்லையா, ஒரு சின்னதாக பூ பூத்திருந்ததில்ல, அந்த வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குன்னு சொன்னனே, அதோட பெரிய சைஸ் பிளான்ட் இது. அந்த பூ இப்படி தான் இருக்கும். செம்மையாக இருக்குல்ல. அடுத்தது வந்து இதுவும் நல்லா க இது களைச்செடி தான். இதுவையும் நல்லா மாடுங்க விரும்பி நல்லா சாப்பிடும். ஆனால் இது கொஞ்சம் ஸ்டெம் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். கொஞ்சம் கா கடு ஏதாவது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதோட ஃப்ளவர் பாருங்கள். கை கொஞ்சம் ஷேக் ஆகிறதுனால கரெக்டாக எடுக்க முடியல. இது வந்து நம்ம தட்டு, சோளத்தட்டு, சோளத்தட்டோட பூட்டு.
அதுக்கப்புறம் இது பண்ணைச்செடி. இது நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல தெரிஞ்சிருக்கும். இதுதான் பண்ணைச்செடி. பண்ணைச்செடியோட பூ இதுதான். இதுவும் நல்ல கீரை தான். அதை நிறைய பேர் சமைச்சு சாப்பிடுவாங்க. பட் ஆனால் எங்கள் வீட்டில் சமைச்சது கிடையாது இதை. இது பண்ணைச்செடி. அங்கே ஒரு தேன் சிட்டு ஒன்று இது பண்ணிகிட்ருக்கு. அந்த பக்கம் ஒரு வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா, இது இங்கே பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்கள் தக்காளி செடிங்க. ஓகே, இதுக்கு எந்த உரமும் போடல, சும்மா வீட்டு தேவைக்காக வச்சது. அதனால் இப்படி இருக்குது. நாங்கள் ஒன்றும் ஃபெர்டிலைசர்ஸ் எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ ஹோம் யூஸ்க்கு அப்படின்றதுனால அங்கேயே இருக்குது. இது வந்து எங்கள் தக்காளி செடிங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததெல்லாம் எங்கே இருக்குன்னா, இது தக்காளி செடி, இது வந்து கத்திரிக்காய் செடி. சரிங்களா? இது அப்படியே பக்கத்துலேயே இருக்கிற சோளத்தட்டு போட்டிருக்கிற இடம். இதோட வேலியில், அதாவது வேலின்றேன், இதோட வரப்பில் இருக்கிற புல்லுங்க தான் நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது. இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஃபோ அதாவது வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லாமுமே இங்கே இருக்கிறது. நான் எகெயின் அதாவது முடிஞ்ச அளவுக்கு கிளாரிட்டியாக எடுக்க ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வீடியோ இதோட குவிட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் மருந்தடிக்கலான்னு வந்தேன். இதை பூவை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு மருந்தடிக்காமல் போனேன்னா எங்கள் வீட்டில் செருப்பால் அடிப்பாங்க. ஆனால் நான் அடிக்க போகிறது கிடையாது. இயற்கையோட படைப்பில் எவ்வளோ ஆச்சரியங்கள் பாருங்களேன். அதாவது இது இந்த இன்னைக்கு இந்த டேவே சாட்டிஸ்ஃபை பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். சின்ன சின்ன பூக்கள் தான், பட் ஆனால் இயற்கையோட படைப்பில் எதுவுமே வீணாக போகிறது கிடையாது. எத்தனையோ தேனீக்க வந் தேனீகள் வந்து தேனை குடிச்சிட்டு போய்கிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் நமக்கு தான் இது தேவைப்படாத பொருள். ஆக்சுவலாக இது தேவைப்படாத பொருள் கூட கிடையாது. இதோட மகிமைகள் நமக்கு தெரியல. இதோ இது மட்டும்தான் முள்ளு செடி. ஆனால் இதோட பேர் எனக்கு தெரியல. ஆனால் இதில் இருக்கிற பூவை பாருங்களேன், ஏதோ ஒரு தேனுக்கு இன்றைக்கி அது சாப்பாடாக இருக்கும். ஏதோ ஒரு தேனுக்கு வந்து இது உணவாக இருக்கும். அதனால் இயற்கையின் படைப்பில் எதுவுமே வீணாக போகிறது கிடையாது. நம்ம தான் அதோட நம்ம தேவைகளை பொறுத்து இதை தேவைப்படுற பொருள் தேவையில்லாத பொருள்னு பிரிச்சிருக்கோமே தவிர இயற்கை என்றைக்குமே கிரேட் தான். ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா thanks. இதுக்கு நான் பெருசாக வியூஸ் வரும் வராது அப்படின்றதுக்காகலாம் எடுக்கலை. பட் ஆனால் பார்த்தேன், ஒரு ஃபீல் குட் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் இதில் ஒன்றும் கண்டென்ட் இல்லை. So thanks for வாட்சிங் this video. Tata, bye bye, see you.